நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப வாங்கடா பாப்போம் அப்படின்னு ஆயுதத்தோட களமிறங்கி இருக்காங்க India. பார்த்தாலே மிரள வைக்கிற அளவுக்கு இந்த ஒரு ஆயுதத்தை களத்துல இறக்கியிருக்காங்க. இதை பற்றி முழுமையான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா Modi அரசு எடுத்த முடிவுனால China வுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு செல்ஃபி தான் உலக நாடுகளையே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க India. அதை பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்திய ராணுவத்துல விரைவில் வந்து முழுக்க முழுக்க India விலேயே தயாரிக்கப்பட்ட நாகஸ்திரா 1 அப்படிங்கிற தற்கொலைப்படை ட்ரோன் சேர்க்கப்பட இருக்கு. அது என்ன நாகஸ்திரா 1 ட்ரோன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிற பத்தியெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. உலகில் மிகப்பெரிய இராணுவங்கள்ல ஒன்றாக இந்திய ராணுவம் இருந்துட்டு வர்றாங்க. உலக நாடுகளுக்கு இணையான பல அதிநவீன ஆயுதங்களை India வந்து தன்னுடைய இராணுவத்துல சேர்த்துட்டு வருது. இதற்கிடையில தான் அடுத்த கட்டமாக நம்முடைய ராணுவம் India விலேயே உற்பத்தி செய்யும் ஆத்ம நிர்பார் அப்படிங்கிறத நோக்கி சென்று கொண்டுட்டு இருக்கு. இந்த ஆத்ம நிர்பார் திட்டத்துல பல திட்டங்களை இந்திய ராணுவம் முன்னெடுத்திருக்காங்க. இதற்கிடையில தான் மிக முக்கிய மைல்கல்லாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தற்கொலைப்படை ட்ரோன் ஆயுதமான நாகஸ்திரா 1 விரைவில் India ராணுவத்துல சேர்க்கறதுக்கு இருக்காங்க. நாக்பூர்ல இருக்கும் சோலார் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் இந்த தற்கொலைப்படை ட்ரோன்களை உருவாக்கி இருக்காங்க. முதல் கட்டமாக இந்த ரகத்துல சுமார் 480 ட்ரோன்களை வாங்க இந்திய ராணுவம் வந்து ஆர்டர் கொடுத்திருக்கு. இது தொடர்பாக இறுதிக்கட்ட ஆய்வு கடந்த மே 20லிருந்து 25 தேதிகளில் நிறைவடைந்த நிலையில புல்கான்ல இருக்கும் ராணுவ தளத்துக்கு இப்போது முதல் கட்டமாக 120 ட்ரோன்கள் வழங்கப்பட இருக்கு. இந்த நாகஸ்திரா 1 ட்ரோன்கள் GPS தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி துல்லியமான தாக்குதல்களை நடத்துது. 2 மீட்டர்கள் வரைக்கும் துல்லியமாக தாக்கியளிக்கும் சிறப்பை இது பெற்றிருக்கு. 9 கிலோ எடையுள்ள இந்த ட்ரோன்களை இராணுவத்தில் உள்ள வீரரை எளிதாக ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு எடுத்து செல்லலாம். ஒரு முறை பறக்க தொடங்குச்சுன்னா சுமார் 30 நிமிடங்கள் வரைக்கும் இதனால தொடர்ந்து பறக்க முடியும். மேலும் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் டார்கெட்டுகளையும் வெற்றிகரமாக தாக்கியளிக்கும் திறன் இதுக்கு இருக்கு. ஆட்டோனமஸ் மோடுல இதன் திறனை 30 கிலோமீட்டர் வரைக்கும் நீட்டிக்க முடியும். இதுல மின்சார உந்துவிசை அமைப்பு இருக்கிறதுனால நாகஸ்திரா 1 பாயும் போது மிக குறைந்த ஒலி மட்டும்தான் வரும். மேலும் இது வந்து 200 மீட்டருக்கு மேல் பறந்தால் இதை ரேடார் மூலமும் கண்டறிய முடியாது. இப்படி ஒரு ட்ரோன் தாக்க வருகிறது அப்படிங்கிறத எதிரிகள் உணர்றதுக்கு முன்னாடியே அந்த மிஷனை நாகஸ்திரா 1 வந்து வெற்றிகரமாக தாக்கி முடித்து அழித்துவிடும். பகல் நேரங்கள்ல மட்டுமில்லாம இரவு நேரங்களையும் கண்காணிக்கக்கூடிய சிறப்பு கேமராக்கள் இந்த ட்ரோன்கள்ல பொருத்தப்பட்டிருக்கு. மேலும் இலக்குகளை தாக்கும்போது வெடித்து சிதற 1 கிலோ ஆயுதங்களையும் இது ஏற்றி செல்லும். ஒருவேளை தவறான இலக்கை நோக்கி ட்ரோன்கள் தெரியாமல் லான்ச் ஆகிருச்சுன்னா கடைசி நேரத்தில் அதை நிறுத்தும் வசதியும் இதுல இருக்கு. உலகெங்கும் இது போன்ற ட்ரோன்கள் இருக்கிறது அப்படின்னாலும் அவற்றை ஒரு முறை மட்டும் பயன்படுத்த முடியும். ஆனா இந்த நாகஸ்திரா 1 ட்ரோன்கள்ல பாராசூட் வசதி இருக்கு. இதன் மூலம் ஒரு முறை பயன்படுத்திய ட்ரோன்களையே நம்மளால மீண்டும் மீண்டும் பயன்படுத்த முடியும். இதுவே மற்ற ட்ரோன்கள்ல இருந்து இதை தனித்து காட்டுது.
இந்த நாகஸ்திரா 1உடைய மொத்த எடையே 30 கிலோ தான். இதை இராணுவத்தில் வேலை செய்யும் ஒருவரால் மிக எளிதாக ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு எடுத்து செல்ல முடியும். நம்முடைய நாட்டுடைய வடக்கு பகுதியில் ட்ரோன் நடவடிக்கை அதிகரித்துள்ள நிலையில அதை சமாளிக்கிறதுக்கு இந்த நாகஸ்திரா 1 ட்ரோன்கள் உதவும் அப்படின்னு ராணுவம் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்திய பாகிஸ்தான் எல்லை அருகே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரோன் ஹெராயினை வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இப்படி எல்லையில பறக்கும் ட்ரோன்களை வந்து துவம்சம் செய்யறதுக்கு தான் தற்கொலைப்படை ட்ரோன் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இனி சிம்ம சொப்பனமாக பாகிஸ்தான்லேருந்து வரும் ட்ரோனுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த தற்கொலைப்படை ட்ரோனான நாகஸ்திரா 1 வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் இருக்கும் இந்திய பாகிஸ்தான் சர்வதேச எல்லை அருகே வயல்வெளியிலிருந்து ட்ரோன் மற்றும் அதனுடன் கட்டப்பட்டிருந்த போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதாக எல்லை பாதுகாப்பு படையுடைய செய்தி தொடர்பாளர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக PSF செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, பஞ்சாபுடைய அமிர்தசரஸ் மாவட்டத்தில் இருக்கும் இந்திய பாகிஸ்தான் சர்வதேச எல்லை அருகே PSF படையினர் வந்து நேற்று இரவு சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. அப்போது இந்திய பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே இருக்கும் வயல்வெளியிலிருந்து ஆளில்லா விமானம், அதாவது ட்ரோன் இருக்கு இல்லையா, இதுவும் போதைப் பொருள் ஹெராயின் பாக்கெட்டும் கண்டறியப்பட்டு துணை ராணுவ படையினர் மீட்டாங்க. தகவல் அறிஞ்சதுமே எல்லை பாதுகாப்பு படை மற்றும் பஞ்சாப் போலீசார் நேற்று இரவு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டதாக அந்த அதிகாரி தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நடவடிக்கையின் போது China வில் தயாரிக்கப்பட்ட அந்த ட்ரோன் மற்றும் அதனுடன் கட்டப்பட்டிருந்த 557 கிராம் எடை கொண்ட போதைப் பொருள் ககன்கர் கிராமத்திலிருந்து கைப்பற்றப்பட்டதாக செய்தி தொடர்பாளர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் India வந்து நம்முடைய ராணுவத்தில் நாகஸ்திரா 1 ட்ரோனை வந்து களமிறக்குறாங்க. இப்போ வாங்கடா இனி வாங்கடா அப்படிங்கிற மாதிரி India வந்து இப்போ அடிச்சு காலி பண்ண போறாங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க இதை பத்தி, இந்த நாகஸ்திரா 1 பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போவும் சொல்கிறேன், பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நமக்கு உங்களுடைய ஆதரவு தேவைப்படுது. கடந்த சில நாட்களாக நம்முடைய வீடியோ கொஞ்சம் டவுனாக போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஆதரவு மூலமாக நம்முடைய சேனல் பழையபடி நல்லா பிக்கப் ஆகணும் அப்படிங்கிறதா உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். இப்போ அடுத்த செய்தி நம்ம போகலாம். அபுலியா நகரில் நடக்கும் G7 மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் Modi யுடன் இத்தாலிய பிரதமர் செல்ஃபி ஒன்று எடுத்தாரு. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரல் ஆயிட்டு வருது. இத்தாலி பிரதமர் வெளியிட்ட அந்த வீடியோல மெலோடி குழுவில் இருந்து வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில மூணாவது முறையாக பிரதமர் Modi அவர்கள் பதவியேற்றாங்க. Modi அவர்கள் பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறம் முதல் வெளிநாட்டு பயணமாக இத்தாலிக்கு பயணம் சென்றாரு. இத்தாலியில நடைபெற்று வரும் G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்றாரு. G7 அப்படிங்கிற கூட்டமைப்புல Canada, France, Germany, Italy, Japan, Britain மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அங்கம் வகிக்கிறாங்க. இதுல India இடம்பெறாத நிலையில உச்சி மாநாட்டை நடத்தும் இத்தாலி பிரதமர் ஜியார்ஜியோ மெலோனி அவர்கள் விடுத்த அழைப்புல பிரதமர் Modi அவர்கள் அங்கே போனாங்க. ஒவ்வொரு முறை நடக்கும் G7 மாநாட்டுக்கு Modi அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு வரும் நிலையில அவர் பங்கேற்றுட்டு வர்றாரு. அபுலியா நகரில் நடக்கும் G7 மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் Modi அவர்கள் மாநாட்டுக்கு இடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களையும் சந்திச்சு பேசினாரு. பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆகியோரையும் பிரதமர் Modi அவர்கள் சந்திச்சு பேசினாங்க. இந்த சந்திப்பின் போதுதான் பல்வேறு விவகாரங்கள் குறித்து Modi அவர்கள் உலக தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தினாங்க.
மாநாட்டுக்கு இடையே பிரதமர் Modi அவர்களுடன் இத்தாலி பிரதமர் செல்ஃபி ஒன்று எடுத்திருக்கிறாரு. இந்த வீடியோ இப்போ இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு வருது. இருவருடைய பெயர்களையும் உள்ள எழுத்துக்களை ஒன்றிணைத்து மெலோடி டீம் அப்படின்னு இத்தாலி பிரதமர் ஜியார்ஜியோ மெலோனி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடியோ தற்போது நெட்டிசன்கள் மத்தியில வேகமாக பரவிட்டு வருது. இதுக்கு முன்னதாக இரண்டு தலைவர்களும் செல்ஃபியும் எடுத்துக்கொண்டாங்க. இந்த புகைப்படமும் இணையத்தில் பரவிட்டு வருது. அதே போல கடந்த ஆண்டு துபாயில் நடைபெற்ற COP28 உச்சி மாநாட்டின் போதும் பிரதமர் Modi அவர்களுடன் இத்தாலி பிரதமர் செல்ஃபி எடுத்துக்கொண்டாரு. இந்த செல்ஃபி இணையத்தில் அப்போதும் ட்ரெண்ட் ஆயிருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, அதே போல இன்னொரு ஒரு சம்பவம் G7 மாநாட்டில் நடந்திருக்கு. நம்முடைய இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் போப் பிரான்சிஸை சந்திச்சாரு. அப்போது அவரை கட்டி அணைச்சு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய புகைப்படங்கள் தற்போது வெளியாயிருக்கு. மேலும் இந்த G7 உச்சி மாநாட்டில் ரஷ்ய உக்ரைன் மோதல் குறித்தும், மத்திய கிழக்கு பிரச்சனைகள் குறித்தும், காலநிலை மற்றும் ஆற்றல் இணைப்புகள், இடம்பெயர்வு, உணவு பாதுகாப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவுடைய பயன்பாடு ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டில் India சார்பில் பங்கேற்ற பிரதமர் Modi அவர்கள் இத்தாலி பிரதமர் ஜியார்ஜியோ மெலோனியுடன் உலகளாவிய பிரச்சனைகள் மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதிச்சாரு. மேலும் ரஷ்யாவுக்கு எதிரான புதிய பொருளாதார தடைகள் விதிக்க அமெரிக்கா திட்டமிடுவது மற்றும் ரஷ்யாவுடனான உறவுகள் தொடர்பாக சிறிய சீன வங்கிகளுக்கு G7 எச்சரிக்கைகளை வெளியிடுவது ஆகியவை குறித்து இரண்டு அமர்வுகளில் விவாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் போப் பிரான்சிஸை பிரதமர் Modi அவர்கள் சந்திச்சு பேசியிருக்காங்க. வீல் சேர்ல அமர்ந்திருந்த அவரை கட்டியணைத்து அன்பை வெளிப்படுத்தினாரு. போப்பு Modi அணைத்து நன்றி சொன்னாரு. போப் பிரான்சிஸை India வருமாறு பிரதமர் Modi அவர்கள் அழைப்பு விடுத்ததாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் இத்தாலியுடைய அபுலியாவுல ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடாவுடன் இருதரப்பு சந்திப்பை மேற்கொண்டாரு. ஜப்பான் மூலம் India வில் 5 டிரில்லியன் ஏன் முதலீட்டு மதிப்பை கொண்ட மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் திட்டம் குறித்து அவர் விவாதித்ததாக சொல்லப்படுது. மேலும் India வுக்கும் ஜப்பானுக்கும் இருக்கும் உறவுகளை சிறப்பிக்கும் வகையில வணிகத்தை வலுப்படுத்துதல், அரசாங்க உறவுகள் மற்றும் வர்த்தக வாய்ப்புகள் பற்றி பேசியதாக பிரதமர் அலுவலகம் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து G7 மாநாட்டின் அவுட்ரீச் அமர்வுல பிரதமர் Modi அவர்கள் உரையாற்றினாங்க. அதாவது AI இருக்குல்லையா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதனுடைய பயன்பாடு மற்றும் செயற்கை நுண்ணறிவை India வந்து எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற குறித்து பேசியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் ஜப்பான் வந்து India வில் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை, ஒரு மிகப்பெரிய முதலீட்டை செய்ய போறாங்க. அதே போல G7 மாநாட்டில் இத்தாலியுடைய பிரதமர் எடுத்துக்கொண்ட செல்ஃபி சீனா போன்ற நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, India வில் சீன நிறுவனங்கள் கொடிகட்டி பறந்த காலத்துல இரண்டு நாடுகளின் எல்லையில ராணுவத்தினர் இடையே நடந்த தாக்குதல் சம்பவம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இதனால இந்தியா சீனா மத்தியிலான வர்த்தகத்துல பாதிப்பும் ஏற்பட்டுச்சு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்திய அரசு வந்து சீன முதலீடுகள் முதல் சீன தொழில்நுட்பம், சீன அதிகாரிகள் வரைக்கும் India வுக்கு வருவதை தடை செஞ்சாங்க. இதன் மூலமாக China வுடைய வர்த்தகத்துறை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்த கணக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. கடந்த 4 ஆண்டுகளில் இந்திய சீனா இடையே அதிகரிச்சுட்டு வரும் பதற்றங்கள் காரணமாக இந்திய எலக்ட்ரானிக்ஸ் பொருள் உற்பத்தியாளர்கள் சுமார் $15 பில்லியன் மதிப்புள்ள இந்திய ரூபாய் மதிப்பில் இது கிட்டத்தட்ட 1,12,500 கோடி ரூபாய் அளவுக்கு உற்பத்தி இழப்பையும் 1 லட்சம் வேலைவாய்ப்பையும் இழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்குது. அதே போல China வில் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது China வுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த பிரச்சனை வந்து சீன குடிமக்களுக்கான விசா வழங்கும் செயல்பாட்டில் ஏற்படும் தாமதம் மற்றும் India வில் இயங்கும் சீன நிறுவனங்கள் மீதான அரசின் விசாரணை ஆகியவற்றால் மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் பொருள் உற்பத்தி துறை பல்வேறு அமைச்சகங்களுக்கு சமர்ப்பித்த அறிக்கையில India வந்து $10 பில்லியன் அதாவது 75,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஏற்றுமதி வாய்ப்பையும் $2 பில்லியன் அதாவது 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான உள்நாட்டு மதிப்பு கூட்டல் இழப்பையும் சந்தித்துள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. இதே போல எலக்ட்ரானிக்ஸ் பொருள் உற்பத்தி துறையை சேர்ந்த தொழில்துறை நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, தற்போது 4000 முதல் 5000 சீன நிறுவன அதிகாரிகளுடைய விசா விண்ணப்பங்கள் அரசுடைய ஒப்புதலுக்காக காத்திருக்கு. இதன் காரணமாக இந்திய எலக்ட்ரானிக்ஸ் பொருள் உற்பத்தி துறையின் விரிவாக்க திட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசு 10 நாட்களுக்குள்ள வணிக விசா அதாவது பிசினஸ் விசா விண்ணப்பங்களை அனுமதிக்கும் வழிமுறையை உருவாக்கியிருந்தாலும் அது சீன அதிகாரிகளுக்கும் வல்லுநர்களுக்கும் தொடர்ந்து மாத கணக்கில் விசா வழங்கப்படாமல் இருக்கு. இந்திய செல்போன் மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்கள் சங்கம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப உற்பத்தியாளர்கள் சங்கம் ஆகிய தொழில் சங்கங்கள் தற்போது ஒரு மாதத்துக்கு மேலாக தாமதமாகும் சீன நிறுவன அதிகாரிகளுடைய விசா ஒப்புதல்களை விரைவுபடுத்துமாறு மத்திய அரசை வலியுறுத்திட்டு வர்றாங்க. India வில் இருக்கும் ஸ்மார்ட் போன் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி துறையில தொழில்நுட்ப பரிமாற்றம், திறன் பரிமாற்றம், புதிய உற்பத்தி பிரிவுகளை நிறுவுதல் மற்றும் இயக்குதல், திறன் மேம்பாட்டு செயல்முறைகளை உருவாக்குதல், பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற பல்வேறு பணிகளுக்கு இந்த துறையில முன்னோடியாக இருக்கும் சீன நிர்வாகிகள் தேவைப்படுறாங்க அப்படின்னு பலரும் சொல்றாங்க. மேலும் India வுக்கும் China வுக்கும் இடையே வழக்கமான வணிக நடவடிக்கைகள் சிறப்பாக இருந்திருந்தால் தற்போதைய 18% 22-23% இந்திய நிறுவனங்களுடைய உள்நாட்டு மதிப்பு கூட்டல் அதிகரிச்சிருக்கும் அப்படின்னு ICEA மதிப்பிடுறாங்க. இதன் மூலம் உள்நாட்டு மொபைல் போன் ஈகோ சிஸ்டம் 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான கூடுதல் உள்நாட்டு மதிப்பு கூட்டல் வந்து ஆண்டுதோறும் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இதுல India வுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருந்தாலும் India எடுத்த இந்த ஒற்றை முடிவுனால China வுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. China விலிருந்து India வுக்கு வர வேண்டிய அதிகாரிகளாக இருக்கட்டும், நிறுவனங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் India வந்து பார்த்து பார்த்து அவங்களுக்கு கொடுப்போமா வேண்டாமான்னு காலதாமதம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இது China வுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.